நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி மேல புதிய புகார் ஒன்றை முன் வச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் பிரபலமாக இருக்கிற நடிகர்களில் ஒருத்தர் தான் நடிகர் ஜெயம் ரவி. இவர் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான ஜெயம் படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமானாரு. இதுக்கு நடுவில் கோலிவுட் சினிமாவில் கொடி கட்டி பறந்த ஜெயம் ரவி கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரோட மகள் ஆர்த்தியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணம் முடிஞ்சு சுமாரா பதினஞ்சு ஆண்டுகள் இந்த தம்பதிகள் வாழ்ந்துட்டு வர நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதிக்கு அழகான ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இப்படி ஒரு நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து செய்ய போறதா சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியாகி பாரிய சர்ச்சையை கிளப்பி இருந்தது. பிரதர் படம் விரைவில் வெளியாக இருக்கிற நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் விவாகரத்து சர்ச்சை பாரிய அளவுல வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மாறா ஜெயம் ரவி போன கோவா பயணம் குறித்து ஏகப்பட்ட சலசலப்புகள் வெளியாகி இருக்கு. விவாகரத்து சர்ச்சைக்கு அப்புறம் வெளியில வந்த ஜெயம் ரவி ஒரு முடிவுகளை மீடியாக்கள் கிட்ட ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதாவது சில தினங்களுக்கு முன்னாடி தன்னோட சமூக வலைதள பக்கத்தோட பாஸ்வேர்ட் மனைவி ஆர்த்தி கிட்ட இருந்து மீட்டதா சொல்லியிருக்காரு. அத்தோட சென்னை இசிஆர் சாலையில இருக்கிற ஆர்த்தியோட வீட்டுல இருக்கிற தன்னோட உடைமைகளை இருக்கிறதாகவும் அதை மீட்டு தரக்கோரியும் அடையார் துணை காவல் ஆணையர்கிட்ட புகார் மனு கொடுத்திருக்காரு. இந்த செய்தி இப்போ தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல பரவலா வந்துட்டு இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம காஃபி டு காரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.